அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, பிஜிடிஆர்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதரில் டெய்லி 10 கொஸ்டினாக போட்டுன்னு இருந்தாங்க. ஓகேங்களா? அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம 10 கொஸ்டினாக போட்டிருந்ததை இப்போ நம்ம பாயிண்ட்ஸாக வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ இது எது உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள், நம்ம அதே வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மராத்தியர்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மூலம் நம்ம சேனலுக்காரன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அதுக்கான ஆன்சர் வந்து நான் சொல்லிடுறேன் பாருங்க. நம்ம லாஸ்ட் வீடியோ என்ன கேள்வி கேட்டிருந்தோம் அப்படின்னா, நவீன நாணய முறையின் தந்தை மற்றும் அக்பரின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் யாருன்னு தான் கேட்டிருந்தோம். ஸோ செர்ஷா சூரி தான் வந்து அப்படி அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இந்த வீடியோக்குள்ள போலாம் பாருங்க. இன்னைக்கு மராத்தியர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மராத்தியர்களை முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் தான் நான் அதில் கொடுத்துருக்கேங்க. ஸோ நம்ம ஏன்னா ரொம்ப வளவள நம்ம படிக்க தேவையில்ல, நம்மளுக்கு 10 மார்க் போதும் அப்படின்றதுனால யூனிட்டுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டால் கூட நம்ம அந்த ஒரு கொஸ்டின் எடுக்கணுன்றதுனால ரொம்ப டெப்த்தாகவும் படிக்காமல் ஸோ ஷார்ட்டாக வந்து எதெல்லாம் ரொம்ப முக்கியமானதோ அதை மட்டும் கொடுத்துருக்கேன். ஸோ அப்படியே ஒரு வாரில் அதை மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ மராத்தியர்கள் வாழ்ந்த பகுதி எப்படி சொல்லுவாங்கன்னா கொங்கணம். கொங்கணம் வந்து மராத்தியர்கள் வாழ்ந்த பகுதி. ஸோ இவங்க என்ன போர் முறையை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கொரில்லா போர் முறையை தான் வந்து இவங்க ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? கொரில்லா போர் முறை. அடுத்து சிவாஜி. மராத்தியர்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி தாங்க. ஸோ மேக்ஸிமம் இவரிலிருந்து தான் கேள்விகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை மட்டும் நம்ம பார்த்தலாம். சிவாஜி பிறப்பு 1627. 1627 ஷாஜி போன்ஸ்லே மற்றும் ஜீஜாபாய் அவங்களுக்கு சிவனேரி கோட்டை அப்படின்ற இடத்துல என்ன பண்ணியிருப்பாருங்க, பிறந்திருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஷாஜி போன்ஸ்லே ஜீஜாபாய் அவருக்கு மகனாக தான் யார் பிறந்திருப்பாரு, சிவனேரி கோட்டையில சிவாஜி வந்து பிறந்திருப்பாரு 1627ல. இவரின் அரசியல் குரு தாதாஜி கொண்டதேவ். இவரோட அரசியல் குரு யாருங்க? தாதாஜி கொண்டதேவ் தான் அவருடைய அரசியல் குருவா இருந்திருப்பாரு. ஏன்னா ஸோ இவரோட அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா மாலிக் அம்பரோட அடிமையோட கீழே வேலை செஞ்சவர் தான் ஷாஜி போன்ஸ்லே. ஸோ அவர்கிட்ட ஷாஜி போன்ஸ்லே கிட்ட அந்த தாதாஜி கொண்டதேவோட பராமரிப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி அவரோட தாயும் விடப்பட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப தாதாஜி கொண்டதேவ் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி நல்லா வளர்த்திருப்பாரு. அதனால அவரையே அரசியல் குருவா வந்து சிவாஜி ஏத்துன்னு இருப்பாருங்க. ஓகேங்களா? அடுத்து சிவாஜியோட ஆன்மீக குருவா யாரை ஏத்துனாருன்னா ராம்தாஸ் அவர்களை தான் வந்து ஏத்துட்டு இருப்பாரு. ஸோ சிவாஜியோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மீகத்துல துக்காராம் மற்றும் ராம்தாஸ் ரெண்டு பேருமே வந்து ஆதிக்கத்தை செலுத்திருப்பாங்க. ஆனா யாரை வந்து ஆன்மீக குருவா ஏத்துன்னு இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா துறவி ராம்தாஸ் அவர்களை தான் வந்து ஆன்மீக குருவா வந்து ஏத்திட்டு இருப்பாரு. ஓகேங்களா? இது ரெண்டு பாயிண்ட் ரொம்ப முக்கியங்க. அடுத்து இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே ரொம்ப முக்கியம். சத்ரபதி பட்டம் சூட்டி கொண்ட இடம், இது நிறைய டைம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ சிவாஜி வந்து எந்த இடத்துல வந்து தன்னை சத்ரபதி அப்படின்ற பட்டத்தை வந்து சூட்டிக்கிறார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 1674 1674ல ரெய்கார் கோட்டையில தான் என்ன பண்ணிருப்பாருங்க, அரசு பதவி ஏற்று தன்னை சத்ரபதி அப்படின்ற பட்டத்தோடு என்ன பண்ணிருப்பாரு, சூட்டிப்பாரு. அப்ப 1674 ரெய்கார் கோட்டை ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. இவருடைய அமைச்சரவை அஷ்டபிரதான். ஸோ இவரோட அமைச்சரவையில வந்து பார்த்தீங்கன்னா 8 அமைச்சர்கள் வந்து இவர் வழிகாட்டுறதுக்காக இருந்திருப்பாங்க. அவங்க எப்படி அழைக்கப்படுவாங்க, அஷ்டபிரதான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்பட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இது சிவாஜியோட அந்த தகவல்கள். ஸோ போர்கள், சிவாஜியோட போர்களை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வந்து நீங்க வந்து முக்கியமா தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புலிநகத்தோடு கொன்றவர். சிவாஜி யாரை வந்து புலிநகத்தோடு கொல்றாரு அப்படின்னா பீஜப்பூர் சுல்தானோட படைத்தளபதியா இருந்த அப்சல் கான். ஓகேங்களா? ஸோ அப்சல் கானை தான் வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, இவர் வந்து புலிநகத்தோட என்ன பண்ணிருப்பாரு, கொன்றிருப்பார். ஓகேங்களா? ஸோ அந்த அப்சல் கான் ஒரு டயலாக் சொல்லியிருப்பாரு, அதை நம்ம பின்னால பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அந்த அப்சல் கானை தான் வந்து என்ன பண்றாரு, புலிநகத்தின் உதவியால் வந்து என்ன பண்ணிருப்பாரு, சிவாஜி வந்து சாவடிச்சிருப்பாரு 1659ல. ஓகேங்களா? அடுத்து 1662 முகலாய பிரதிநிதியாக இருந்த செயிட்ஸ் கானை 400 வீரர்களுடன் சென்று தாக்கினார். இது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இவர் வந்து அவுரங்கசீப்பால நியமிக்கப்பட்டவர் தான் வந்து இந்த செயிட்ஸ் கான். ஓகேங்களா? ஸோ அந்த அவுரங்கசீப்பால் நியமிக்கப்பட்ட இந்த செயிட்ஸ் கான் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜியை கண்ட்ரோல் பண்றதுக்காக வந்து இவர் நியமிச்சிருப்பாங்க. இவரையும் வந்து சிவாஜி வந்து தாக்கியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அடுத்து சிவாஜி சூரத்தை கைப்பற்றிய ஆண்டு, இதுவும் ரொம்ப முக்கியங்க. 1664 1664ல வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி என்ன பண்றாருங்க, சூரத்தை வந்து என்ன பண்றாரு, கைப்பற்றுறாரு. 1664ல 64ல இருந்து அதுக்கப்புறம் 10 வருஷம் 74ல தான் தன்னை வந்து சத்ரபதியா முடிசூட்டிப்பார். அதை நீங்க அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியங்க. ராஜா ஜெய்சிங் உடன் புரந்தர் உடன்படிக்கை. ஓகேங்களா? ஸோ சிவாஜி வந்து பாத்தீங்கன்னா ராஜா ஜெய்சிங் அப்படின்றவரா கூட என்ன பண்ணிருப்பாருங்க, புரந்தர் உடன்படிக்கை வந்து செஞ்சிருப்பார். ஓகேங்களா? 1665ல 1665. ஓகேங்களா? ஸோ எதுக்காக இந்த புரந்தர் உடன்படிக்கையில வந்து அவர் கையெழுத்திடுவார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த முகலாய அரசவையை பார்வையிட வருமாறு சிவாஜியை வந்து என்ன பண்ணுவார், ராஜா ஜெய்சிங் வந்து வற்புறுத்துவார். ஸோ அதனால அவர் வார்த்தையை நம்பி ராஜா ஜெய்சிங்கோட அந்த அவர் கூப்பிட்ட இடத்துக்கு வந்து சிவாஜி வந்து பாதுகாப்பு எதுவுமே இல்லாமல் என்ன பண்ணுவார், போவாருங்க. ஓகேங்க. ஆனா அங்க என்ன பண்ணுவாங்க, சிவாஜியை வந்து அசிங்கப்படுத்தி அவரை சிறையில் அடைக்க உத்தரவிட்டுருவாங்க. அங்கிருந்து சிவாஜி என்ன பண்ணிருப்பாரு, பழக்கூடையில தப்பிச்சு போயிட்டு இருப்பாரு. ஸோ அது கூட கேட்கலாம், சிவாஜி அங்கிருந்து என்ன பண்ணுவாருங்க, பழக்கூடையில தப்பிச்சு போயிருப்பாருங்க. ஸோ போயிட்டு மீண்டும் என்ன பண்ணுவார் சிவாஜி, ஸோ முகலாய இதுல வந்து மறுபடியும் வந்து ஃபைட் பண்ண ஆரம்பிப்பாரு. அப்பதான் வந்து ராஜா ஜெய்சிங்க்கும் அவருக்கு இடையே என்ன நடக்குங்க, இந்த புரந்தர் உடன்படிக்கை வந்து ஏற்படும். ஓகேங்களா? புரந்தர் உடன்படிக்கை வந்து 1665ல வந்து ஏற்படும் ராஜா ஜெய்சிங்காவோட. ஓகேங்களா? அடுத்து மலையெலி தக்கான புற்றுநோய் என அழைக்கப்படுகிறார். ஆமாங்க. ஸோ மலையெலி தக்கான புற்றுநோய் அப்படின்னு சொல்லிட்டு யார் அழைக்கப்படுறாருன்னா சிவாஜி. யார் அப்படி சொல்லியிருப்பாருன்னா அவுரங்கசீப் தான் அப்படி சொல்லியிருப்பாரு. இது கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகேங்களா? மலையெலி தக்காள புற்றுநோய் சொல்லிட்டு அழைக்கப்படுவார் சிவாஜி. அவரை தக்கான புற்றுநோய்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னு பார்த்தோன்னா அவுரங்கசீப் தான் வந்து சொல்லியிருப்பாரு.
அடுத்து ஸோ இதை பத்தின பிற செய்திகள் அப்படியே ஒரு 4-5 செய்திகள் மட்டும், முக்கியமான செய்திகள் மட்டும் அப்படி நீங்க காதுல போட்டு வச்சுக்கோங்க. ஷாகு மகாராஜா என்றால் நேர்மையானவர் என்று பொருள். ஓகேங்களா? ஸோ இந்த பேஷ்வாக்கள் வந்து இருந்திருப்பாங்க. ஸோ அதுல வந்து ஷாகு மகாராஜா அப்படின்ற ஒருத்தர் இருந்திருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஷாகு மகாராஜாவுன்னா ஷாகு என்றால் அப்படின்னா நேர்மையானவர் அப்படின்றது தான் வந்து பொருள். கடைசி மராத்திய அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஷாஜி. ஓகேங்களா? ஸோ இரண்டாம் ஷாஜி தான் வந்து கடைசி மராத்திய அரசராக இருந்திருப்பாரு. சாஜி அப்பா சாஹிப் அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. ஸோ இரண்டாம் சாகி தான் கடைசி மராத்திய அவர். பாலாஜி ராவ் நானா சாஹிப் என அழைக்கப்படுகிறார். ஸோ நானா சாஹிப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஷ்வாக்களோட இதுவாக வந்து இருந்திருப்பாங்க. பூனேவை தலைமையிடமாக வந்து ஆட்சிருப்பாங்க. பாலாஜி விஸ்வநாத் தான் வந்து இந்த பேஷ்வாக்களோட முறையை வந்து தோற்றுவித்திருப்பாரு. அதுல ஒருத்தர் தான் பாலாஜி ராவ். அவர் தான் பாலாஜி பாஜிராவ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நானா சாஹிப் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. அடுத்ததுல மூன்றாம் பானிபட் போர் ரொம்ப முக்கியமானதுங்க. 1761, 1761 தான் மூன்றாம் பானிபட் போர் நடைபெற்றிருக்கும். ஸோ இது ரொம்ப முக்கியமான, ஏன்னா முகலாயர்கள் மற்றும் மராத்தியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கிட்ட அடி வாங்கியிருப்பாங்க. ஸோ பிரிட்டிஷ் வந்து இன்னும் அதிகமாக வந்து எங்க கால் விடுறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக வந்து இந்த போர் வந்து இருந்திருக்கும் 1761. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. மலையில் ஒளிந்து கொண்டிருக்கும் எலியை சங்கிலியில் கட்டி இழுத்து கொண்டு வருவதாக சூளுரைத்தவர் அப்சல் கான். ஆமாங்க, சிவாஜி என்ன பண்ணிருப்பாரு, சிவாஜி வந்து மலையில ஒளிஞ்சுன்னு இருக்காரு, அந்த எலியை நான் என்ன பண்ணுவேன், கட்டி இழுத்து கொண்டு வெளியே வருவேன்னு சொல்லிட்டு சூள் எடுத்தவர் யாருன்னா அப்சல் கான். அதனால தான் மலை எலி அப்படின்னு சொல்லிட்டு யாரை குறிப்பிடுறாங்க, சிவாஜியை வந்து குறிப்பிடுறாங்க. ஆனா இங்க அப்சல் கான் தான் வந்து தோல்வி அடைஞ்சிருப்பாரு. அவர் தான் என்ன பண்ணணும், புலி நகத்தாலேயே கொண்டு இருப்பார் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்து முதல் பேஷ்வா பாலாஜி விஸ்வநாத். நான் என்ன சொன்னேன், பேஷ்வாவோட முறையை தோற்றுவித்தவர் வந்து பாலாஜி விஸ்வநாத் தான் தோற்றுவித்திருப்பாரு. தஞ்சாவூரில் மராத்தியர் ஆட்சியை தொடங்கியவர் வெங்கோஜி. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டுல மராத்தியர் ஆட்சின்னு பாக்குறப்போ தஞ்சாவூர்ல வந்து யார் மராத்தியர் ஆட்சி தொடங்கியிருப்பார் அப்படின்னா வெங்கோஜி அப்படின்றவர் தான் வந்து தொடங்கியிருப்பாரு. சரஸ்வதி மகால் நூலகம் இரண்டாம் சரபோஜி மன்னரால் செறிவூட்டப்பட்டது. ரொம்ப முக்கியமானங்க. ஓகேங்களா? ஸோ இரண்டாம் சரபோஜி மன்னர், இரண்டாம் சரபோஜி மன்னரால் தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், இந்த சரஸ்வதி மகால் நூலகம் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், செறிவூட்டப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மனிதர்களுக்காகவும் மற்றும் விலங்குகளுக்காகவும் மூலிகை மருந்துகளை தயாரிக்க தன்வந்திரி மகால் இரண்டாம் சரபோஜியால் நிறுவப்பட்டது. பாருங்க, இரண்டாம் சரபோஜி தான். ஸோ சரஸ்வதி மகால் அதில் தான் வருவார். தன்வந்திரியால வந்து ஒரு மூலிகை மகாலும் வந்து யார் நியமித்திருப்பாருன்னா இரண்டாம் சரபோஜி தான் வந்து நியமிச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ பாருங்க, நம்ம இதுல மராத்தியர்கள் பத்தி தான் பார்த்திருக்கோம். ரொம்ப ஷார்ட்டாக தான் உங்களுக்கு நான் வந்து notes கொடுத்துருக்கேன். ஸோ இதுவே போதுங்க. ஓகே, நம்ம ரொம்ப டெப்த்தாக போய் நம்ம என்ன பண்ண தேவையில்ல, படிக்க தேவையில்ல. ஏன்னா 10 கொஸ்டின் நம்ம ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. ஸோ அதில் முக்கியமானது எதுவோ அது மட்டும் பார்க்க போகிறோம். இது போல தாங்க இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்கும் நான் வேக வேகமாக கொடுத்துட்டு அடுத்த அடுத்த யூனிட் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம கொடுத்து முடிச்சுட்டு கூட என்ன பண்ணலாம், ஒரு யூனிட் ஒரு டெஸ்ட்டாக கூட நம்ம வச்சு உங்களுக்கு அப்படியே கவர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த 10 10 கேள்வியாக கொடுக்கறத விட இப்படி கொடுக்கறது பெட்டராக இருக்கும்னு எனக்கு தோணுது. இதே நான் கண்டினியூ பண்ணலாம்னு வந்து இருக்கேன். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கலாம் பாருங்க. ஸோ இது வந்து ஒரு அப்படியே ரிவிஷன் கொடுத்துட்றேன். கொங்கணம் பகுதியில் வாழ்ந்திருப்பாங்க. குருலா போர் முறை சிவனேரி கோட்டையில் தான் வந்து 1627 சிவாஜி பிறக்கிறாரு. அவருடைய அரசியல் குரு தாதாஜி கொண்டதேவ், ஆன்மீக குரு ராம்தாஸ்.
சத்ரபதி பட்டம் சூட்டி கொண்ட இடம் வந்து 1674 ரெய்கார் கோட்டை. இவருடைய அமைச்சரை வந்து அஷ்டபிரதான் அழைக்கப்படும். ஓகேங்களா? அவர் அப்சல் கானை தான் புலிநாகத்தோட கொன்றிருப்பாரு. சைட்ஸ் கானை வந்து போய் தாக்கியிருப்பாரு. அவர் அவுரங்கசீப்பால் நியமிக்கப்பட்டவர். சிவாஜி சூரத்தை கைப்பற்றிய ஆண்டு 1664. அதுக்கடுத்து 10 வருஷம் கழிச்சு தான் 74ல சத்ரபதி பட்டத்தை சூட்டிருப்பாரு. அதை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புரந்தர உடன்படிக்கை வந்து ராஜா ஜெய்சிங்கோட ஏற்படுத்தும் 1665ல. மலையலி தக்கான புற்றுநோய் அழைக்கப்பட்டவர் வந்து சிவாஜி. ஸோ சாகு மகாராஜானா நேர்மையானவர்னு பொருள். கடைசி மராத்திய அரசர் யாருன்னா இரண்டாம் சாஜி. பாலாஜி பாஜிராவ் தான் வந்து நானா சாஹிப் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. மூன்றாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு 1761. மலையில் ஒளித்து கொண்டிருக்கும் எலியை செங்கிலில் கட்டி இழுத்து கொண்டு வருவதாக சூளுரைத்தவர் வந்து அப்சல் கான். முதல் பேஷ்வா வந்து பாலாஜி விஸ்வநாத். தஞ்சாவூரில் மராத்தியர் ஆட்சியை தொடங்கியவர் வந்து வெங்கோஜி. சரஸ்வதி மகால் இரண்டு நூலகத்தை வந்து செறிவூட்டியவர் வந்து இரண்டாம் சரபோஜி. அதே போல தன்வந்திரி மகாலை நிறுவியவர் வந்து இரண்டாம் சரபோஜி. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தகவல் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இதே போல அடுத்தடுத்து நம்ம ஐரோப்பியர்கள் வருகையா இருக்கட்டும், அடுத்து ஜிகேல இருக்க டாபிக் எல்லாமே இன்னும் வேகமா உங்களுக்கு நான் கொடுத்து முடிச்சிடுவேன். செகண்ட் யூனிட்டும் போயிடுவேன். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.